வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். சமூக வரலாற்றில் தாய் வழி சமூகம் ஒன்று நிலவியது. அது குடும்பங்கள் என்ற அமைப்பு உருவாவதற்கு முன்பு இருந்த நிலை. அந்த தாய் வழி சமூகத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் முறை என்று ஒன்று கிடையாது. எவரும் எவருடனும் உறவு கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதை குழு திருமணம் என்று ஏங்கல்ஸ் குறிப்பிடுகிறார். மதங்களும் இப்படிப்பட்ட திருமண முறையை வலியுறுத்தியிருக்கின்றன. இந்து மதத்தில் நியோகா தர்மம் என்று ஒன்று சொல்லப்படுகிறது. அதில் குழந்தை பேறு இல்லாதவர்கள் எந்த ஆணுடனும் தொடர்பு கொண்டு குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம், அதில் தவறில்லை என்று கூறுகிறது. இப்போது குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நவீன மருத்துவ வசதிகள் வந்துவிட்டன. குருதி வங்கி இருப்பதைப் போல் ஸ்பெர்ம் பேங்க் என்று சொல்லப்படுகிற விந்துக்களின் வங்கியும் வந்துவிட்டது. அங்கே விந்துக்களை நன்கொடையாக தருகிறார்கள். அந்த விந்துக்கள் சேகரிக்கப்பட்டு குழந்தை இல்லாத தம்பதிக்கு ஊசி மூலம் செலுத்தப்பட்டு குழந்தை பெறப்படுகிறது. குழந்தையை பெற்று பிரசவித்து தருவதற்கும் வாடகை தாய்மார்கள் வந்துவிட்டார்கள். இப்படி நவீன மருத்துவ வசதியுடன் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதை எந்த பிற்போக்குவாதியும் மதவாதியும் எதிர்ப்பதில்லை. மாறாக திருச்செங்கோடு தேர்விழாவில் சில நூறு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்து கொண்டு குழந்தை இல்லாதவர்கள் ஆண்களும் பெண்களும் கூடி குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு முறை நிலவியதை பெருமாள் முருகன் எழுதியதற்காக ஆத்திரமடைந்தார்கள். உயர்நீதிமன்றம் அந்த தடையை நீக்கியது. எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு சம்பவத்தை இப்போது பதிவு செய்வது கூடாது என்று RSS தலைவர்கள் ஒருவரான ஆடிட்டர் குருமூர்த்தி கண்டிக்கிறார். இப்போது மருத்துவர் ராமதாசும் கண்டிக்கிறார். சாதிவெறி சக்திகளை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.